Kangai mynthan வேண்டுதலை ஏற்கிறேன்.
ஆனால் நான் இதை ஏற்பதாக இல்லை அரசே. அஸ்தினாபுரத்தின் மங்கையர் வாழ்வில் ஆனந்தம் பொங்குமே தவிர என்றும் அது மங்கியதாக சரித்திரமில்லை. மற்ற இருவரிடமும் விவரம் கேளுங்கள். அக்கன்னிகைகளும் கணவரை தேர்ந்தெடுத்தனரோ?
தமது பதிலை கூறுங்கள். எவரையும் இவர்கள் ஏற்கவில்லை.
எனில் தமது புதல்வி அம்பையின் விவாகத்தை அரசர் சால்வனுடனேயே நடத்துங்கள். அஸ்தினாபுரம் தேவி அம்பையை இச்சுயம்பரத்திலிருந்து விடுவிக்கின்றது. தமது விருப்பத்திற்கேற்ப மனம் கவர்ந்தவரையே மணம் முடிக்க சம்மதிக்கின்றது.